வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி வச்சு தான் நான் நீர் உருண்டை செஞ்சு காட்ட போகிறேன். இந்த அரிசி பார்த்தீங்களா, வெண் புழுங்கல் அரிசி. இது வந்து 400 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன் நான். இதை பார்த்தீங்கன்னா நான் 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு உப்பு சேர்த்து, தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு இந்த நீர் உருண்டை சேர்த்து என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூடியில் பாதி அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 4 மிளகா அது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, பெருங்காயத்தூள் சிறிதளவு. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேண்டியது தான். இப்போ நம்ம கடுகு உளுத்தம்லாம் போட்டுக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு சேர்த்து கொடுத்தோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த காஞ்ச மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணி வேண்டியதான். இது கூட நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்தாலே போதும். ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கும்போது நீராவியில் வேக வைக்கிறோம்ல, அந்த டைமில் அது சேர்ந்தது வெங்காயமும் வெந்துடும். அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த நீர் உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பை நான் சேர்த்து அந்த மாவு அரைச்சிருக்கேன். நான் இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து இந்த நீர் உருண்டை சாப்பிடும் போதே நல்லா பொல பொல நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. இல்லைன்னா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். அதனால் இந்த மாவை நான் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இதே மாதிரி அரைச்சி தான் நம்ம இதை செய்யணும். இப்போ நான் இதை ஊற்றிக்கிறேன். அதில் நல்லா பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பதமாக அதை கிண்டியாச்சு. நம்ம இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட வேண்டியது தான். உப்பு சரியில்லைனா லேசாக உப்பு தண்ணியை தெளிச்சிக்க வேண்டியது தான். இது கொஞ்சம் ஆறட்டோன்னா நம்ம இட்லி குண்டால உருண்டை பிடிச்சி வச்சோன்னா நீர் உருண்டை ரெடி ஆகிடும். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக உருட்டி நம்ம இட்லி குண்டானில் வச்சு ஆவி காட்ட வேண்டியது தான். ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் வெந்துடும். ஏற்கனவே நம்ம கிண்ணதுலேயே பாதி வெந்துடுச்சு. இப்போ மீதியும் பார்த்திங்கன்னா இதில் நம்ம வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இதை நம்ம நீர் உருண்டைன்னு சொல்லலாம், உப்பு உருண்டைன்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் பார்த்திங்கன்னா இது சின்ன குழந்தை கூட சாப்பிட்லாம். ஒரு வயசு குழந்தை சாப்பிட்டா கூட உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது, அவ்வளோ ஆரோக்கியமானது. ஏன்னா இது எண்ணெய்க்கே வேலை கிடையாது. நீராவியில் வேக விட்டு எல்லோரும் சாப்பிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். அதை எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு கேஸ் பற்ற வச்சு 5 நிமிஷம் இதை வேக வைப்போம். 5 நிமிஷம் வச்சு வந்து பார்க்கலாம். 5 நிமிஷத்துக்கு மேலே எடுத்து இப்போ நம்ம மூடியை திறந்து பார்த்தலாம். நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்கன்னா உருண்டை. இப்போ நான் வேறு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம ஆரோக்கியமான ஒரு நீர் உருண்டை செஞ்சு காட்டிட்டேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் தான் இது. இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நம்ம சாப்பிட்லாம் இதை. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஏன்னா அதில் வந்து கடலைப்பருப்பு, தேங்காய், வெங்காயம் எல்லாமே போட்டிருக்கோம். வாயில் நம்ம கடித்து சாப்பிடும் போது ஒவ்வொரு கடிக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு, அந்த தேங்காய், வெங்காயம் எல்லாமே வந்து ரொம்ப உள்ளே போகும்போது சாப்பிட்றதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எனக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.